Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கடந்த பத்தொன்பதாம் தேதி மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு நடிகர் சங்கம் சார்பாக இரங்கல் கூட்டம் காமராஜர் அரங்கத்தில் நடந்தது. மோடிஜி அவர்கள் வந்து சென்னை வந்திருந்தனால அந்த கூட்டம் போஸ்ட்போன் ஆகும் அப்படின்னு நினச்சோம். பட் போஸ்ட்போன் ஆகலை. சொன்ன நேரத்தில் குறிப்பிட்ட டைமில் அந்த கூட்டம் நடந்தது. ஏன்னா பத்திரிகையாளர்கள் யாரும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, பத்திரிகையாளர் யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அவங்க மெயில் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து நான் முன்னாடியே இந்த ஃபிலிம் டுடேயில் ஒரு காணொலியில் பதிவு பண்ண மாதிரி டாப்பான நடிகர்கள் யாருமே வரல, டாப்பான நடிகைகள் யாரும் வரல. குறிப்பாக சொல்லப்போனால் ரஜினி வரல, விஜய் வரல, அஜித் வரல, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய பேர் வரல. அதேமாதிரி நயன்தாரா, த்ரிஷா, இவங்க தான் இன்றைக்கி டாப்பான நடிகர்கள். அவங்களாம் யாருமே வராமல் சின்ன சின்ன நடிகைகள் இப்போ இப்போ வந்து அம்மா கதாபாத்திரம் நடிக்கிற தேவயானி ஆகட்டும், மற்ற சின்ன சின்ன நடிகர்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து விஷால் வந்து விஜயகாந்த் அவருடைய இறப்புக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு அழுது ஒரு வீடியோ போட்டிருந்தார். அது மக்கள் எல்லாருமே போய் சென்றடைஞ்சது. அதில் என்ன சொன்னார்னா, அண்ணா நீங்கள் வந்து நடிகர் சங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பணியை செஞ்சுருக்கீங்க, இந்த நேரத்தில் நான் உங்களோட இருந்திருக்கணும், பட் என்னால் இருக்க முடியல, நான் இங்கே மாட்டிக்கிட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது உருக்கமாக ஒரு வீடியோ போட்டார். சரி பயப்புள்ள ரொம்ப அழுகுது, உண்மையாக ரஜினி விஜயகாந்த் மேலே பாசமாக இருக்குன்னு சொல்லி எல்லாருமே நினச்சாங்க. அதே மாதிரி திரு விஷால் அவர்கள் வெளிநாட்டிலேருந்து வந்த பிறகு முதல் வேலையாக நேரடியாக விஜயகாந்தனுடைய சமாதிக்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்த் அவருடைய இல்லத்துக்கு சென்று பிரேமலதா அவர்களிடமும் ஆறுதலும் சொன்னார். அப்போ வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு அவர் பேட்டி கொடுக்குறார். அப்போ என்ன கேட்குறாங்கன்னா செய்தியாளர் வந்து நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து விஜயகாந்தனுடைய பேர் வைப்பீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இந்த வந்து விஜயகாந்த் பேர் நாங்கள் கண்டிப்பாக வைப்போம், விஜயகாந்த் பேர் வைக்கக்கூடாதுன்னு இப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள் யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்தளவு விஜயகாந்த் வந்து நடிகர் சங்கத்துக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவரை வந்து முடியாது அவர் பேரை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நடிகர் கூட தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சிருந்தார். சரி, ப பயப்புல ரொம்ப பொங்குது, கண்டிப்பாக வந்து நடிகர் சங்கத்துக்கு வந்து க இந்த கட்டுற இப்போ கட்டுற டீனரில் கட்டிக்கொண்டுன்ற புதிய நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் பேரை தான் வைப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து இதற்கான தீர்மானத்தை இப்போ நடிகர் சங்கத்தினுடைய விஜயகாந்த் இறப்புக்கான நடந்த இரங்கல் கூட்டத்தில் போடுவாங்க. ஏன்னா நடிகர் சங்கம் அது தனிப்பட்ட முறையில் விஷால் அவர்கள் மட்டும் அறிவித்து விஜயகாந்துக்கு வந்து பேர் வச்சிருக்க முடியாது. அது சங்கத்தினுடைய செயற்குழு பொதுக்குழுவில் வைக்கணும், வச்சுட்டு அது தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை முன்மொழியணும், வழிமொழியணும், அதுக்கப்புறம் தான் அது வந்து செயல்பாட்டுக்கு வரும். பட் ஆனால் இந்த தீர்மானத்தை முன்கூட மொழியில, ஏன்னா விஜயகாந்தினுடைய பேரை வைக்கணும். இத்தனைக்கும் விஜயகாந்தினுடைய இரண்டு மகன்கள், அதாவது விஜய் பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் இருக்கிறாங்க, பிரேமலதா இருக்காங்க அந்த கூட்டத்தில். தன்னுடைய கணவருக்கு நடிகர் சங்கத்தை கட்டடத்துக்கு பேர் வைக்கணும், ப்ளஸ் தன்னுடைய கணவருடைய திருவுருவ சிலையை வந்து நடிகர் சங்கத்தில் வைக்கணும், இந்த சைடு வந்து மணிமண்டபம் அமைக்கணும், திருவள்ளுவர் சிலை வந்து தமிழ்நாடு அரசு வைக்கணும்னு இந்த சைடும் கோரிக்கை வச்சிருக்காங்க. இவ்வளவும் இருக்கிறப்ப இந்த நடிகர் சங்க கட்டிடத்துக்கு யாரும் எதிர்பார்க்க விதமாக விஜய் விஷாலுக்கு எதிராக செயல்படுகிற சரத்குமார், தியாகு, ராதா ரவிலாம் வந்திருக்காங்க. அவங்களாம் வந்து விஜயகாந்த் வந்து வாடா போடான்னு பேசுகிற அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களாம். அவங்களாம் கூட வந்து இதை பற்றி எதுவுமே பெரிய லெவலாக பேசலை அப்படின்றப்ப தான் இது வருத்தமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இப்போ நம்ம என்ன இதை சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, விஷால் வந்து தன்னுடைய அமெரிக்காலேயோ அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்லேருந்து அழுது போட்ட வீடியோவும், சென்னைக்கு வந்துட்டு விஜயகாந்தனுடைய சமாதியில் பேசினப்போ சொன்ன அந்த காணொலியும் இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து பார்த்தா விஜயகாந்த் விஷால் வந்து மிக கண்டிப்புடனும் கம்பீரமாகவும் கண்டிப்பாக இந்த நடிகர் சங்கத்தில் வந்து விஜயகாந்தனுடைய பெயர் வைக்கப்படும் அப்படின்றதுல தெளிவாக இருந்தார் அப்படின்னு நம்மலாம் நம்பணும். ஆனால் புஷ்பானம் புஷ்ஷுன்னு பூத்தா அங்கே ஒன்றுமே இல்லாமல் புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. அந்த இடத்துல அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கான எந்த ப்ராசஸ் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு பேச்சுக்காவது நடிகர் சங்கத்துக்கு வந்து பேர் வைக்குமோ அப்படின்ற ஒரு கண்டென்ட்டும் இல்லை. அதிகபட்சம் அவங்க என்ன அங்கே பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சங்கத்துக்கு கண்டிப்பாக பேர் வைக்கணும் அப்படின்றப்ப ஒரு பிளாக்குக்கு வைப்போம் அப்படின்ற மாதிரி தான் போயிருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு பிளாக் திறந்து அந்த பிளாக்குக்கு விஜயகாந்த் பேர் வைப்போம் அப்படின்னு. இன்றைக்கு விஜயகாந்தினுடைய உழைப்பினால் மீட்டெடுத்த அந்த இடம், விஜயகாந்தினுடைய செயல்திறனால் மீட்டெடுத்த அந்த இடம், விஜயகாந்த் நடத்திய கலை நிகழ்ச்சியின் மூலம் பணத்தை கலெக்ட் பண்ணி பேங்க்லேருந்து அந்த பத்திரத்தை மீட்டு கொடுத்த இடம், அதை மீட்டு கொடுத்து விட்டு அங்கே இருக்கக்கூடிய நலிந்த கலைஞர்களுக்கு மாதம் மாதம் ஓய்வூதியம் தரணும்னு சொல்லிட்டு இரண்டு கோடி ரூபா வைப்பு நிதி வைத்து விட்டு வித்த அந்த இடம். ஏன்னா இது இவ்வளோ ஏன் பட்டியலிடுறேன்னா, இவ்வளோ விஷயமும் நடிகர் சங்கத்துக்காக விஜயகாந்த் செய்திருக்கிறார். ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாமல், இதுதான் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன், ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ விஷயம் விஜயகாந்த் செஞ்சிருக்காரு. இன்றைக்கு அவர் வந்து அவருடைய இறப்புக்கு பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க. எந்த ஒரு சினிமா கலைஞர்களுக்கோ இல்லை எந்த ஒரு இயக்குனர் இயக்குநர்களுக்கோ எந்த ஒரு அரசியல் தலைவருக்கோ இவ்வளோ பெரிய கூட்டம் வரல. இன்றைக்கும் விஜயகாந்த் சமாதிக்கு சார சாரையாக மக்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. பொங்கல் மூணு நாள் விடுமுறை வந்து மூணு நாளும் கூட்டம் அலைமோதுகிறது. காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரையும் கூட்டம் போய்கிட்டே இருக்காங்க. இப்படி மக்கள் மனதில் எல்லோர் மனதிலும் வென்றெடுத்த ஒரு தலைவரை நடிகர் சங்கத்துக்காக, இப்போ நான் மற்ற நடிகர்களோட இறப்புக்கு ஏன் இப்போ எவ்வளோ நடிகர் இறந்தாங்க, மனோபாலா இறந்தார், போண்டாமணி இறந்தார், இன்னும் சொல்லப்போனால் பேரிட்டு சொல்லணும்னா நிறைய நடிகர்கள் போனவாறு நம்ம இழந்திருக்கோம். ஜூனியர் பாலா இறந்தார், அப்புறம் வந்து மாரிமுத்து இறந்தார். இவர்களெல்லாம் பற்றி நம்ம ஏன் பெருசாக பேசலை, இவர்களெல்லாம் பற்றி ஏன் நம்ம இங்கே குறிப்பிடலை, இறந்து போன நடிகர்களை பற்றி ஏன் நடிகர் சங்கம் எதுவும் செய்யலைன்னு நம்ம எங்கேயுமே பேசுனதில்லை. ஏன்னா அவரவர்கள் நடிக்கிறார்கள், அவர் வருமானத்தை சம்பாதிக்கிறாங்க, அவங்க கார் பங்களா வாங்குறாங்க, அவங்க ஃபேமிலியை செட்டில் பண்ணுறாங்க, அதோடு தான் அவர்களாக இருந்தார்கள். ஆனால் நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இடத்தை மீட்டெடுத்து கொடுத்தவர், அடமானத்தில் இருந்து ஏலத்திற்கு வந்த ஒரு இடத்தை பேங்க்ல பணம் கட்டி மீட்டெடுத்து கொடுத்தாரு ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் யாருமே எல்லா நடிகர்களையும் சேர்க்க முடியாதுன்ற ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கப்ப ரஜினி, கமல், அஜித், விஜய்னு எல்லாரும், அஜித் போகல அன்னைக்கு முதுகுவலினால அவர் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டாரு. எல்லா நடிகர்களையும் மலேசியா, சிங்கப்பூர் கொண்டு போய் கலை நிகழ்ச்சி நடத்தி கூட்டிட்டு வந்தவர். கார்கில் போருக்காக மிகப்பெரிய ஒரு கலை நிகழ்ச்சி மதுரையில் நடித்து கூட்டிட்டு வந்தவர். இப்படி பல பன்முகத்தன்மையாக பல விஷயங்களை முன்னெடுத்து செய்த திரு விஜயகாந்த் அவர்களின் பெயரை கண்டிப்பாக வைக்க வேண்டும். ஏன்னா நடிகர் சங்கம் தொடங்கப்பட்டது வந்து எஸ் எஸ் ஆர் ராஜேந்திரன் தலைவராக இருந்தார், சிவாஜி கணேசன் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு, எம்ஜிஆர் இருந்திருக்காரு, ராதாரவி இருந்திருக்காரு, சரத்குமார் இருக்கு, எல்லாம் இருந்திருக்காங்க. பட் ஆனால் அவங்களுடைய பங்களிப்பு அங்கே என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஒரு கூட்டு பங்களிப்பு தான். கூட்டு பங்களிப்புனா எப்படின்னா, விஜயகாந்த் ஒரு சிவாஜி கணேசன் கொஞ்சம் பணம் கொடுப்பாரு, மற்ற நடிகர்கள் பணம் கொடுத்து ஏதோ ஒரு கட்டடத்தை கட்டுவாங்க. எம்ஜிஆர் ஒரு நிலம் வாங்குறதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தாரு, கட்டடம் உருவாச்சு. எஸ் எஸ் ராஜேந்திரன் ஏதோ ஒரு முடிச்சு ஒரு சின்ன கட்டடத்தை கட்டுவாங்க. இப்படி எல்லாமே அவங்கவுங்களுக்கு பங்களிப்பாக இருந்தது தவிர ஒட்டுமொத்தமாக ஏலத்தில் வந்த ஒரு நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்து கொடுத்தவர் யாருன்னா விஜயகாந்த் மட்டும்தான். அப்ப நான் குறிப்பிட்டு சொன்ன இவர்களாம் நடிகர்களாக இருந்து அவருடைய பெயரை அந்த பிளாக்குக்கு வைத்திருந்தாலும் ஒட்டுமொத்த நடிகர் சங்க கட்டிடத்துக்கு விஜயகாந்த் நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம்ன்ற தென்னிந்திய தூக்கிட்டு விஜயகாந்த் தமிழ்நாடு நடிகர் சங்கம்ன்ற பேர் வைக்கணும். ஏன் விஜயகாந்த் தமிழ்நாடு நடிகர் சங்கம் பேர் வைக்கிறோம்னா, இன்றைக்கு எதுக்கு நீங்க தென்னிந்திய பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க. இது ஒன்றும் தப்பு இல்லையே. விஜயகாந்த் தென்னிந்திய நடிகர், தென்னிந்திய விஜயகாந்த் ரசிகர் மன்றன்றதை மாத்தி தமிழ்நாடு விஜயகாந்த் ரசிகர் மன்றம் மாத்தினார் அவரு. ஏன்னா நாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்மளிருந்து பிரிந்து போய் அம்மான்னு சொல்லி அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, கேரளாவில், ஹைதராபாத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க, கர்நாடகாவில் ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் அவன் தண்ணி வேணும்னா அவன் நடிகர்லாம் சேர்ந்து போராடுறான். இங்கே நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைனா தெலுங்கு நடிகர்லாம் சேர்ந்து போராடுறாங்க, மலையாளத்தில் ஒரு பிரச்சனை அவங்களாம் சேர்ந்து போராடுறாங்க. நம்ம மட்டும் தென்னிந்தியன்னு வச்சு அவங்கள இன்னும் ஏன் பிடிச்சிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாதிரி அதுதான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். தமிழர் முன்னேற்ற கழகம்னு பேர் வைங்க, எதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வைக்கிறீங்க? நாங்கள் என்ன திராவிடர்ல? நம்மலாம் நம்மளாம் தமிழருங்க. இன்னும் ஏங்க திராவிடத்தை கட்டிட்டு அழுகிறீங்க நீங்கள்? இன்றும் வந்து மாற்று மாற்று மொழி பேசுபவர்களை பற்றி ஏன் தொங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி பொது வழியில எல்லாருமே வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் தென்னிந்திய நடிகர் சங்கன்ற பேரை மாத்தணும்னு பாரதி ராஜா முதற்கொண்டு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க, சீமான்லாம் வச்சிருக்காங்க. அதையே செவி சாய்க்க மாட்டேன்றீங்க. தென்னிந்திய திரைப்பட இயக்குனர் சங்கன்றதை பேரை மாற்றி இப்போ தமிழ்நாடு இயக்குநர்கள் சங்கம்னு சொல்லி அவங்க மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி நடிகர் சங்கத்தையும் மாற்றணும். ஆனால் எப்படி மாற்றுறது? இன்னைக்கு விஷால் வந்து பிறப்பால் வந்து ரெட்டி, அவர் ஒரு தெலுங்கு பேசுகிற சமூகத்தை சேர்ந்தவர். அவர் எப்படி மாற்ற முடியும்? அதில் இன்னும் அதில் அதில் யார் யார் ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர்னு மொத்தமாக எடுத்தீங்கன்னா அதில் பாதி பேர் தெலுங்குக்காரன், பாதி பேர் மலையாளிஸ் இருந்தாங்கன்னா மாற்ற முடியாது. அதனால இன்னைக்கு வரையும் தென்னிந்திய நடிகர் சங்கம்னு சொல்லி ஓட்டிட்டு இருக்கோம். இதை நான் சொல்லலை, ராதிகா அவர்களே ஒரு பேச்சில் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இது ஒரு கதை. அப்போ நம்ம கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான், தமிழ்நாடு நடிகர் சங்கத்து கட்டிடத்திற்கு தயவு செய்து விஜயகாந்தினுடைய முழு பெயரை வையுங்கள். சங்கரதாஸ் சாமி கலையரங்குன்னு சொல்லி ஒரு கலையரங்கத்தை வச்சு நகரக்கூடாது. சின்னதாக ஒரு சிவாஜி கணேசனுடைய பிளாக் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எம்ஜிஆர் பிளாக்னு வைக்கலாம், தப்பு இல்லை. யார் யார் நடிகர் சங்கத்துக்கு வந்து பாடுபட்டார்களோ, யார் யார் நடிகர் சங்கத்துக்கு பெரு உதவி செய்தார்களோ, யார் யார் நடிகர் சங்கம் வளர்வதற்கான தன்னால் இயன்ற உதவியை செய்தார்களோ அவர்கள் ஒவ்வொரு பேரையும் ஒரு ஒரு பிளாக்குக்கு வைங்க, ரொம்ப தப்பே கிடையாது, வரவேற்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்த நடிகர் சங்கத்துக்கு தமிழ்நாடு விஜய் விஜயகாந்த் தமிழ்நாடு நடிகர் சங்கம் வைத்தால் மட்டும்தான் விஜயகாந்துக்கு உண்மையான இந்த நடிகர் சங்கங்கிற அஞ்சலியா நான் பார்க்குறேன். மேடையில வந்து அழுது அழுது பேசிக்கிட்டு அத்தனையும் நடிப்பா அப்படின்னு ஒரு கோபால் படத்துல கோபால் சொல்லுவாங்க பாருங்க, புதிய பறவை படத்துல, அந்த மாதிரி விஷால் அவ்வளவும் பொங்கி பொங்கி பேசுனது அத்தனையும் நடிப்பா அப்படின்னு நம்ம கேட்குற ஒரு சூழ்நிலையை நீங்க தயவுசெய்து உருவாக்காதீங்க. அடுத்த முறை இரங்கல் கூட்டத்தில் வந்து இப்போ நீங்கள் இந்த கே காணொலி பார்க்குற கூட சில பேர் சொல்லலாம், அது இரங்கல் கூட்டங்க, அந்த இடத்துல வந்து நாங்கள் விஜயகாந்தனுடைய நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து விஜயகாந்த் பேரை வைக்கணுன்ற தீர்மானம்லாம் நிறைவேற்ற முடியாது, தனியாக செயற்குழு கூட்டுவோம், பொதுக்குழு கூப்பிட்டுட்டு நாங்கள் வந்து நடி நிர்வாகிகள்லாம் பேசிட்டு தான் பண்ணுவோம்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு ஒரு நடிகரும் அங்கு பதிவு செய்திருக்க வேண்டும், விஜயகாந்தினுடைய பெயரை நடிகர் சங்கத்திற்கு வைக்க வேண்டும் அப்படின்ற பதிவை நீங்கள் செஞ்சிருக்கணும். அது செய்ய தவறினோன்னே என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து பொது வழியில் வந்து கேள்வி கேட்குறோம், ஏன் செய்ய தவறுறீங்க? கமல் உட்பட மேடையில் சொல்லிருக்கணும், இந்த இந்த கட்டடத்துக்கு நடிகர் சங்க பெயர் தான் வைக்கணும், விஜயகாந்த் பேர் தான் வைக்கணும், அதை நான் முன்மொழிகிறேன், அதை நான் ஆணித்தரமான்னு சொல்றேன்னு யாருமே வாயை திறக்கல. இதுதான் வந்து ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. அப்போ வந்து வெளியிலேருந்து ஒரு நடிப்பை நடிச்சுட்டு உள்ளே போனோடனே நாங்கள் பைலா படி தான் செயல்படுவோம், செயற்குழு படி தான் செயல்படுவோம், பொதுக்குழு படி தான் செயல்படுவோம் அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதமாக இருக்கிறது. ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இன்றைக்கு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த வராது மிகப்பெரிய வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. அந்த இடத்துல வந்து நடிகர் சங்க கடனை பற்றிலாம் பேசியிருக்காங்க, ஆனால் கட்டிடத்தில் விஜயகாந்த் பேரை வைக்கிறத பற்றி பேசல. அதில் என்ன பேசியிருக்காங்க, பெரிய பெரிய நடிகர்லாம் ஒரு ஒரு கோடி கொடுக்கணும், பதினாலு கோடி நாங்கள் வாங்கிட்டு கட்டடத்தை கட்டுவோம் அப்படின்னு நீங்களாம் நினச்சிங்கன்னா அது கிடையாது. பதினாலு கோடி வாங்கி நாங்கள் பேங்க்கில் போட்டுருவோம், பேங்க்கில் வர வட்டி வச்சு நலிந்த கலைஞர்கள்லாம் கொடுப்போம். கட்டடத்தை கட்டி முடிச்சுட்டு பேங்க்கில் போயிட்டு மறுபடியும் பதினாலு கோடி வட்டி வாங்குவோம். பதினாலு கோடிக்கு வட்டிக்கு சாரி வட்டிக்கு வாங்கி லோன் வாங்கி கட்டடத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பேசைகள்லாம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை அடைச்சிட்டு அதில் வர வட்டியை வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு எப்பொழுது நடிகர் சங்கம் வளர்ச்சி அடைகிறதோ அப்போ வந்து ஒரு ஒரு கோடி எந்தெந்த நடிகர்கிட்ட வாங்கினோமோ அவங்க அவங்கள்ட்ட திருப்பி கொடுப்போம். செம்ம காமெடியாக இருந்துச்சு இது கேட்குறப்ப. எந்த ஒரு பெரிய நடிகர் யார் யார் இன்னைக்கு ஐம்பது கோடி நூறு கோடி சம்பாதிவாங்கன்னா ஆள் சிந்தினது சேகர்னது வெந்தது வேகாது கிழியது கிழியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா கூட பத்து நாளில் கட்டிடலாம் நடிகர் சங்கத்தை. ஏன்னா ஒவ்வொருத்தையும் நீங்கள் ஒரு கோடி ரெண்டு கோடியாக வாங்கிட்டு இருக்கானுங்க, ஒவ்வொருத்தையும் நீங்கள் நூறு கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு. விஜய் விஜயோட அடுத்த படம் முந்நூறு கோடின்னு ஒருத்தன் போடுறான் பத்திரிகையில். விஜயகாந்த் விஜய் இனிமேல் அடுத்த படம் நடிக்கிறதா இல்லை, அவர் தேர்தல் செலவுக்கு பணம் வேணாலும் முந்நூறு கோடி பட்ஜெட் தான் நடிப்பார், முந்நூறு கோடிக்கு எங்கே வியாபாரம் ஆகுன்றது தெரியல. இது ஒரு கதை. அப்போ இன்றைக்கு வந்து vidamuyarchi வந்து ஷூட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே நூறு கோடி ரூபாய் வியாபாரத்துக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கிடுச்சு. அஜித் கொடுத்த சம்பளத்தை நெட்ஃப்ளிக்ஸ் அட் அ டைம்ல லைக்கா சம்பாதிச்சிட்டாங்கன்னு ஒரு தகவல் வருது. அப்போ நூறு கோடி இரநூறு கோடி வாங்குறவங்கள்ட்ட எதுக்கு ஒரு ஒரு கோடியாக ஒவ்வொருத்தட்டையும் வாங்கணும்? யாரோ ஒருத்தர் அஞ்சு அஞ்சு கோடி வாங்கி கட்டடத்தை கட்டுங்க அப்படின்னா அதற்கும் அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னன்னா, தனிப்பட்ட நபராக ஒருத்தர் அஞ்சு கோடி கொடுத்துட்டாருன்னா நான் நான் தாண்டா அந்த கட்டடத்தை கட்டினேன் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
தனிப்பட்ட நபர் ஒரு பத்து கோடி கொடுத்துட்டாருன்னா இந்த கட்டடம் நிற்கிதே அது என்னால் தான், நான் தான் நீ பத்து கோடி கொடுத்தேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி சொல்லு வரக்கூடாதுன்ற காரணத்துக்காக நாங்கள் வந்து பதினாலு கோடி எல்லா ஒரு ஒரு பெரிய நடிகட்டையும் ஒரு ஒரு கோடி கடனை வாங்கி அதை வச்சுக்கிட்டு பேங்க்கில் வைப்பு நிதியாக போட்டுருவோம். அதுக்கப்புறம் அதே பேங்க்கில் பதினாலு கோடி ச கடனை வாங்கி வட்டி கட்டிக்கிட்டு கட்டடத்தை கட்டி முடிப்போம். அப்புறம் இந்த கட்டடம் கட்டி முடிச்சு லாபம் சம்பாதிக்கிற மாதிரி இந்த நிறைய தேட்டர்ஸ் அதெல்லாம் வருது. அது ஒவ்வொரு லாபம் வரப்ப யார் யார்கிட்ட ஒரு ஒரு கோடி வாங்கணுமோ அவன்கிட்டலாம் வட்டியோட திருப்பி தருவோம். அப்படின்னா தலையை சுற்றி மூக்கத்தோடுன்னு சொல்லுவாங்களா, அதுதான் இந்த கதை. ஆனால் ஒரு விஷயம் தெரிகிறது, நடிகர் சங்கம் இங்கு கேரளா இருக்கக்கூடிய அமைப்பு மாதிரியோ தெலுங்குல இருக்க அமைப்பு மாதிரியோ கர்நாடக அமைப்பு மாதிரி ஒற்றுமையாக இல்லை, பிரிந்திருக்கிறது. ஏன்னா தனிப்பட்ட ஒரு நபர் நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து கொண்டாடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் விஜயகாந்த் பேரை வைக்கும் அவங்க மறுக்கிறார்கள். தனிப்பட்ட ஒரு நபர் வந்து பிற்காலத்தில் நான் தான் நடிகர் சங்கத்தை கட்டினேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாதுனால தான் பதினாலு கோடி ஒரு ஒரு கோடியாக கலெக்ஷன் பண்ணி பதினாலு கோடி கடன் வாங்குறேன்ற ஒரு புதுவித ஃபார்முலாவை கொடுக்குறாங்க. அத்தனையும் நடிப்பு அப்படின்றத அந்த நடிகர் சங்கத்தினுடைய விஜயகாந்த் இரங்கல் கூட்டம் நிரூபித்திருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.